பிரியமானவர்களே, பவுல் மார்ஸ் மேடையில் கூடியுள்ள மக்களுக்கு நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற தேவனையே உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று அவர்களுக்கு ஆண்டவர் யார் என்பதை தெரியப்படுத்தினார் என்று நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்கச் செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் தேவனுடைய சந்ததியாராயிருக்க மனுஷருடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன், வெள்ளி, கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாயிருக்கும் என்று நாம் நினைக்கலாகாது. இந்த பகுதிக்கு நாம் பவுலின் பிரசங்கம் மார்ஸ் மேடையில் என்று நாம் பார்க்கலாம். வசனம் இருபத்தி நான்கிலே நாம் பார்க்கும் பொழுது, கடவுளை யாரும் உண்டாக்கவில்லை, அவரே உலகத்தையும் அனைத்தையும் சிருஷ்டித்தவர் என்று இந்த இடத்திலே அவர் கூறுகின்றார். அவர் மனிதரின் உள்ளத்தில் வசிப்பவர் என்றும் கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். வசனம் இருபத்தி ஐந்தில் அவர் எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்கும் ஆண்டவர், மனிதர்கள் அவரை சேவிக்கவும் ஆராதிக்கவும் வேண்டுமென்று மனிதர்களையும் சிருஷ்டித்தார் என்று நாம் காண முடிகிறது. வசனம் இருபத்தி ஆறில் எல்லா மனிதரையும் ஒரே இரத்தத்தினாலே அவர் உண்டு பண்ணினதால் உலகத்திலுள்ள அனைத்து மக்களும் எல்லாரும் சகோதர சகோதரிகளாக இருக்கின்றார்கள். எந்த வேறுபாடும் பார்க்க தேவையில்லை. ஆனால் இந்த காலங்களிலே நாம் பார்க்கும் பொழுது பலவிதமான வேறுபாடுகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே நாம் பார்க்கும் பொழுது வேதத்திலே ஒரே இரத்தத்தினாலே எல்லாரையும் உண்டு பண்ணினார் என்று நாம் காண முடிகிறது. ஆண்டவே, நமக்குள்ளே இருக்கிற அந்த வேறுபாட்டை நாம் களைய வேண்டும். ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆண்டு நடத்துபவர் என்றும் நாம் வாழ்வதற்காக பூமியையும் கொடுத்துள்ளார் என்றும் நாம் காண முடிகிறது. வசனம் இருபத்தி ஏழில் மனுக்குலத்தை படைத்த ஆண்டவர் எல்லா மனிதருக்குள்ளும் உண்மையான கடவுளை தேட வேண்டும் என்ற வாஞ்சையை வைத்துள்ளார். யாருக்கும் அவர் தூரமானவர் அல்ல.
நாம் அவரை தேடினால் அவரை நாம் கண்டடைவோம். ஆத்ம தாகம் அவரால் தான் தீர்க்கப்பட முடியும் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் இருபத்தி எட்டில் உலகத்தையும் பூமியையும் மக்களையும் அவருடைய ஆளுகைக்குள் வைத்திருக்கிறார். அவரால் தான் நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்று அவருக்கு நம் வாழ்வில் இடம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் இருபத்தி ஒன்பதில் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரை தான் நாம் தொழுது கொள்ள வேண்டும். இயற்கையையோ வேறு எதையுமே நாம் தெய்வமாக நினைக்கக்கூடாது, தொழுது கொள்ளவும் கூடாது. நம்முடைய கை வேலைப்பாடுகளுக்கு அவரை ஒப்பிட முடியாது. அவரை தவிர எதையும் நாம் வணங்குகின்றவர்களாகவும் இருக்கக்கூடாது. இதையும் நாம் கை கொள்வோம் என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ முடியும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை தவிர வேறு எதையும் நான் தெய்வமாக கருதாதபடி காத்தருளும் ஆண்டவரே. ஆமேன்.